சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே நுசீரத் தாக்குதலில் உளவு வேலை பார்த்து அமெரிக்கா இஸ்ரேலிய ஊடகம் தகவல் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசாவின் நுசீரத் அகதி முகாமில் சமீபத்திய தாக்குதலின் போது 4 கைதிகளை விடுவிக்க உதவிய முக்கிய நாடுகளில் அமெரிக்காவும் இங்கிலாந்தும் இருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளிப்படுத்தியுள்ளன. இஸ்ரேலிய செய்தியாளர் காரெட்ஸ் உயர் அமெரிக்க மற்றும் சியோனிச அதிகாரிகளை மேற்கோள் காட்டி திங்களன்று வாஷிங்டன் மற்றும் லண்டன் டெல் அவிவுக்கு தளவாட உதவிகளை வழங்கியதாக செய்தி வெளியிட்டது. இது சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பதில் பெரும் பங்கு வகித்ததென்று தெரிவித்துள்ளது. அமெரிக்க மற்றும் பிரிட்டிஷ் முகவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களின் இருப்பிடங்கள் பற்றிய தகவல்களை சேகரித்ததாகவும் ட்ரோன்களை பயன்படுத்தி தொலைபேசிகளில் செவிமடுப்பதாகவும் அதிகாரிகள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பது காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேலை நம்ப வைக்கும் என்ற அணுகுமுறையின் அடிப்படையில் அமெரிக்க பிரிட்டிஷ் உதவி அமைந்ததாக ஹாரெட்ஸுடன் பேசிய அமெரிக்க அதிகாரிகள் கூறினர். அக்டோபர் மாத தொடக்கத்தில் போர் வெடித்ததிலிருந்து இஸ்ரேலிய ஆட்சிக்கு அவர்களின் அரசியல் மற்றும் ராணுவ ஆதரவு குறித்து அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து இரண்டும் தங்கள் சொந்த மக்களிடமிருந்தும் உலகத்திலிருந்தும் சீற்றத்தை எதிர்கொண்டு வருவதால் இந்த கூற்று வந்துள்ளது. மத்திய காசாவில் உள்ள நுசீரத் மீது இஸ்ரேலிய ராணுவம் நடத்திய தாக்குதலில் சனிக்கிழமை குறைந்தது 210 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். கடந்த வாரங்களில் இஸ்ரேலிய ஆட்சி பாலஸ்தீனர்களின் போர் நிறுத்தத்திற்கான நிபந்தனைகளை ஏற்க மறுத்துவிட்டதால் இந்த படுகொலை நடந்தது. இது காசாவில் வைத்திருக்கும் மீதமுள்ள கைதிகளையும் விடுவிக்கும். கிஸ்புல்லாவின் ட்ரோன்கள் இஸ்ரேல் ஏவுகணைகளை விட ஆபத்தானவை, சியோனிச ஊடகம் வெளிப்படை என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கிஸ்புல்லாவின் ட்ரோன்கள் இஸ்ரேலிய ஏவுகணைகளை விட ஆபத்தானவை என்று சியோனிச ஊடகங்கள் ஒப்புக் கொண்டுள்ளது. அவை எந்தவொரு இலக்கையும் துல்லியமாக தாக்கும் வல்லமை பொருந்தியனவாக இருக்கின்றன. கிஸ்புல்லா ஏறத்தாழ 1000 ஏவுகணைகளை கொண்டுள்ளதாக தகவல்கள் உள்ளன. இதன் மூலம் ஒட்டுமொத்த இஸ்ரேலும் நிர்மூலமாக்கப்படலாம் என்று அச்சமும் உலக நாடுகள் மத்தியில் காணப்படுகின்றது. போரை நிறுத்தும் அவசரத்தில் கமாஸ் அமெரிக்காவிடம் கோரிய உதவி என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசாவில் கமாஸ் குழுவுக்கு எதிரான போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு ஒரு மூத்த கமாஸ் அதிகாரி அமெரிக்காவை வலியுறுத்துகின்றார். பணைய கைதிகள் போர் நிறுத்த ஒப்பந்த முயற்சிகளை முன்னெடுத்து செல்ல அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கு வருகை தந்துள்ள நிலையில் அவர் இதனை தெளிவுபடுத்தினார். பிளிங்கன் இன்று எகிப்து மற்றும் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்ய உள்ளார். லெபனானிலும் போர் விரிவடையாமல் இருப்பதை உறுதி செய்வதையும் அவர் நோக்கமாக கொண்டுள்ளார். காசா மீதான போரை நிறுத்து ஆக்கிரமிப்புக்கு அழுத்தம் கொடுக்க அமெரிக்க நிர்வாகத்தை நாங்கள் அழைக்கின்றோம். போருக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் எந்தவொரு முயற்சியையும் சாதகமாக சமாளிக்க கமாஸ் இயக்கம் தயாராக உள்ளது என்று மூத்த கமாஸ் அதிகாரி சாமி அபுஜிக்ரி கூறுகின்றார்.
இஸ்ரேலின் வடக்கில் கிஸ்புல்லா தாக்குதல் பிளிங்கனுக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கையா என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தின் வடக்கில் இஸ்ரேலிய ஆட்சியின் படைகளின் இருப்பிடம் மீதான தாக்குதல்களை லெபனானின் கிஸ்புல்லா உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதல் பல இஸ்ரேலிய படைகளை கொல்ல வழிவகுத்தது. மேலும் அதில் சிலர் காயமடைந்தனர் என்று அல் மயாதீன் ஊடகம் இன்று தெரிவித்துள்ளது. மேலும் காசாவில் உள்ள மக்களுக்கும் பாலஸ்தீனிய எதிர்ப்பிற்கும் ஆதரவாக இஸ்ரேலிய ராணுவத்தை எதிர்க்க கிஸ்புல்லா தயாராக இருப்பதாகவும் அந்த ஊடகம் மேலும் கூறியுள்ளது. லெபனானின் தெற்கில் உள்ள கிராமங்களுக்கு எதிராக சியோனிச ஆட்சியின் ராணுவத்தின் ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் விதமாகவும் இந்த தாக்குதல்கள் நடந்ததாக அல் மயாதீன் தெரிவித்தார். சியோனிச ராணுவ படைகள் குடியமர்த்தப்பட்டிருந்த 2 கட்டடங்களை கிஸ்புல்லா இலக்கு வைத்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் தாக்குதல் நடந்த சமயத்தில் குறித்த பிரதேசத்தில் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதங்களில் ஆட்சியின் குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை காரணமாக ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தின் வடக்கில் உள்ள இஸ்ரேலிய ராணுவ தளங்களை கிஸ்புல்லா குறிவைத்து வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பதவி விலகும் ரிஷி சுனக் கட்சியின் தலைவராக ராஜினாமா என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பிரித்தானிய பிரதமரும் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவருமான ரிஷி சுனக் தனது கட்சித் தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக செய்திகள் பரவி வருகின்றன. பிரதமர் ரிஷி ஊடக நேர்காணலில் பங்கேற்பதற்காக இரண்டாம் உலகப் போர் நினைவேந்தல் நிகழ்ச்சியிலிருந்து பாதியிலே வெளியேறிய விடயம் பிரித்தானிய அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த சம்பவத்தை தொடர்ந்து ஊடகவியலாளர்களை சந்திப்பதை தவிர்த்து வருகின்றார் ரிஷி. நேற்று அவர் பெடேல் என்னுமிடத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்ட போதும் அந்த நிகழ்ச்சிக்கு ஊடகவியலாளர்கள் அழைக்கப்படவில்லை. இதற்கு இடையில் ரிஷி தனது கன்சர்வேட்டிவ் கட்சித் தலைவர் பதவியை ராஜினாமா செய்கிறாரா என ஊடகவியலாளர்கள் கட்சியினரிடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். அந்த கேள்விக்கு பதிலளித்த கன்சர்வேட்டிவ் கட்சியினரும் கேபினெட் அமைச்சருமான மெல் ஸ்ட்ரைட் தேர்தலுக்கு முன் கட்சித் தலைவர் பொறுப்பை துறக்கும் எண்ணம் தங்கள் கட்சித் தலைவரான ரிஷிக்கு இல்லை என்று கூறினார். அத்துடன் ரிஷி மிகுந்த நாட்டுப்பற்றுடைய மனிதர் என்றும் தன் நாட்டை குறித்த அக்கறை அவருக்கு அதிகம் உண்டென்றும் கூறிய மெல்ஸ்ட்ரைட், இரண்டாம் உலகப் போர் நினைவேந்தல் நிகழ்ச்சி முடியும் முன் வெளியேறியதற்காக அவர் மிகவும் வருந்துவார் என்பது எனக்கு தெரியும். அந்த நிகழ்ச்சியின் முக்கியத்துவத்தை அவர் புரிந்து கொண்டிருக்கின்றார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று கூறியுள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.